வணக்கம் மக்களே. ஓலா இந்த பெயர் எப்படி ஒரு பிரபலமான பெயராக இருந்ததோ அந்த அளவுக்கு அந்த நிறுவனம் சர்ச்சைகளுக்கும் பெயர் பெற்ற ஒரு நிறுவனம் அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஸோ அப்பேற்பட்ட ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஓலா நிறுவனத்தில் வேலை பார்த்த ஒரு 38 வயது மதிக்கத்தக்க ஒரு இன்ஜினியர் ஓலா நிறுவனத்துடைய ஹோமோலோகேஷன் அப்படிங்கிற பிரிவில் வேலை பார்த்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய அப்பார்ட்மெண்ட்டில் சூசைட் பண்ணி, அதாவது விஷத்தை குடிச்சிட்டு இறந்துட்டார். இறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 28 பக்கம் ஒரு முழு நீள கடிதத்தை கண்ணீரும் கம்பளையுமா எழுதியிருக்காரு. ஸோ அந்த கடிதத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய மரணத்துக்கு முழுக்க காரணம் ஓலா நிறுவனத்துடைய CEO ஆகிய பவிஷ் அகர்வால் அப்படின்னும், மேலும் எங்களுடைய ஹோமோலோகேஷன் பிரிவுடைய தலைவரும் மிகப்பெரிய எனக்கு ஒரு மன உளைச்சலை கொடுத்தாங்க, மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்தாங்க. மேலும் எனக்கு பல மாதங்களாக அந்த நிறுவனம் வந்து சம்பளத்தை கொடுக்கல, என்னுடைய மேலதிகாரி எனக்கு சம்பளம் கொடுக்கக்கூடாதுன்னு மிகப்பெரிய அளவில் முட்டுக்கட்டை போட்டார். இதனால் ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு நான் ஆளான, என்னால் என்னுடைய கடன்களை இஎம்ஐகளை கட்ட முடியல, மிகப்பெரிய அளவுக்கு எனக்கு குடும்பத்தில் சிக்கல் ஏற்பட்டது, என்னுடைய வாழ்க்கையை வாழ முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 28 பக்க கண்ணீர் கடிதத்தை எழுதி வச்சுட்டு இறந்து போயிருக்கார், சூசைட் பண்ணியிருக்கார், தற்கொலை பண்ணியிருக்கார். ஸோ இப்படி தொடர்ச்சியாக ஓலா நிறுவனத்தில் தற்கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து முதல் தற்கொலை இல்லை. இதற்கு முன்பு 6 மாதத்திற்கு முன்பு 2025 நடக்கக்கூடிய இது ஒரு இரண்டாவது தற்கொலை. இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஒரு 25 மதிக்கத்தக்க ஒரு வாலிபர் அவரும் வந்து சூசைட் பண்ணி இறந்திருக்காரு. ஸோ இப்படி தொடர்ச்சியாக ஓலா நிறுவனத்தில் தற்கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. மேலும் ஓலா நிறுவனத்தில் வேலை பார்த்த மூத்த அதிகாரிகள், எக்ஸ்பீரியன்ஸ் மேன் பவர் இருக்காங்கல்ல, வைஸ் பிரசிடென்ட், ஜெனரல் மேனேஜர் லெவலில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தொடர்ச்சியாக அந்த கம்பெனியை விட்டு விலகிட்டு இருக்காங்க, வேலையிலிருந்து ரிசைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி தொடர்ச்சியாக சர்ச்சைகளுக்குள்ளான ஓலா நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது அங்கு வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுமே வந்து மன அழுத்தத்துக்குள்ளாகி தற்கொலை செய்கிறாங்க. மேலும் ஓலா நிறுவனம் ஒரு வேலை பார்ப்பதற்கான ஒரு சரியான நிறுவனம் அல்ல. அங்கே ஒரு டாக்ஸிக் ஒர்க் கல்ச்சர் இருக்குது. மிகப்பெரிய அளவில் ஒரு பணியில் அழுத்தம் கொடுக்கப்படுது. ராத்திரி 1 மணிக்கெல்லாம் வந்து மீட்டிங் வைக்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் ரிசல்ட்னு கேட்டு எம்ப்ளாயியில் வந்து தொல்லை பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பேச்சு நடந்துகிட்டு இருக்கு. ஸோ என்ன நடக்குது ஓலா நிறுவனத்தில்? ஏன் இந்த அரவிந்த் என்ற இன்ஜினியர் தற்கொலை செய்து கொண்டார்? அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஓலா இந்த நிறுவனத்தை பற்றி தெரியாதவங்களே இருக்க முடியாது. மின்சார வாகனத்துறையில் ஒரு மிக முக்கியமான நிறுவனம் அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஸோ இந்த நிறுவனம் வந்து யாரால் ஆரம்பிக்கப்படுதுன்னா பவிஷ் அகர்வால் அப்படிங்கிற ஒரு யங் ஆண்டர்பனர், அதாவது இந்தியாவுடைய ஒரு முகமாக பார்க்கப்பட்டார். என்ன கேட்டால் அவரை வந்து ஒரு லோ பட்ஜெட் எலான் மஸ்க் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஆரம்பத்தில் மீடியாக்கள் என்ன சொன்னாங்கன்னா இந்த பவிஷ் அகர்வால் இந்தியாவுடைய ஒரு எலான் மஸ்க் அப்படின்னு சொன்னாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா இவர் ஒரு லோ பட்ஜெட் எலான் மஸ்க். ஏன்னா குறைந்த நாட்களிலேயே மிகப்பெரிய உயரத்தை அடையணும்னு நினைத்து அதற்குண்டான திட்டங்களை தீட்டியவர் தான் இந்த பவிஷ் அகர்வால் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவர் ஆரம்பத்தில் ஓலா கேப் அப்படிங்கிற இந்த ஆன்லைனில் மொபைல் மூலமாக டாக்ஸி புக் பண்ணுறோம் இல்லையா, ஸோ அந்த நிறுவனத்தை ஆரம்பித்தவர் தான் இந்த பவிஷ் அகர்வால்.
ஆரம்ப காலங்களில் அவர் கொண்டு வந்த அந்த விஷயம் வந்து மிகப்பெரிய அளவில் பாப்புலராக இருந்தது, மிகப்பெரிய அளவில் அது வரவேற்புக்கு உண்டானது. அதில் வந்து டிரைவர்களாக இணைந்த தங்களுடைய வாகனங்களை இணைத்து கொண்ட டிரைவர்கள்லாம் நிறைய சம்பாதிச்சாங்க. ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா இந்த ஓலாவில் வாகனங்களை ஓட்டக்கூடிய டிரைவர்கள்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் கமிஷன் வாங்குறாங்க, மிகப்பெரிய அளவில் மந்த்லி இவ்வளோ ஃபீஸ் கட்ட சொல்கிறாங்க, இதனால் எங்களை கட்ட முடியல, கிலோமீட்டருக்கு இவ்வளோ கமிஷன் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, ஓலா மணியை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு அழுத்தத்துக்குலாம் வந்து முந்திலாம் ஓலாவில் நம்ம புக் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, சார் ஓலா மணினா போடாதீங்க, கேஷ்னா போடுங்க அப்படின்னு டிரைவர்கள் சொல்கிறதே நம்ம கேட்டிருப்போம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஓலா நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா ஓலா கேப் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய அளவில் அவங்களால லாபத்தை ஈட்ட முடியல. மிகப்பெரிய அளவில் அந்த முதலீட்டாளர்கள் பவிஷ் அகர்வாலுக்கு நெருக்கடி கொடுக்கும்போது அவரால் லாபத்தை காட்ட முடியல. ஸோ அப்பேற்பட்ட சூழ்நிலை தான் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, போக்குவரத்து துறை அடுத்த பரிணாம வளர்ச்சி அப்படின்னு சொல்லி பார்க்கப்படக்கூடிய இந்த மின்சார வாகனத்துறையில் காலடி இருக்கிறார். அதுவும் அது குறிப்பாக அவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அவர் தன்னுடைய மிகப்பெரிய ஜிகா ஃபேக்டரியை வந்து துவங்குறார். ஸோ இந்த ஃபேக்டரியை இவர் ஏன் தொடங்கணும், ஏன் வந்து மின்சார வாகனத்தை இவர் வந்தார், எப்படி இந்த ஓலா S1 Pro ஸ்கூட்டரை வந்து அவர் கொண்டு வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஜால்ஜாய்ப்பு வேலைகள்லாம் இருக்குது. அதாவது நம்ம சதுரங்க வேட்டையில் நட்டி சொல்லுவார் இல்லையா, நடராஜ் சொல்லுவார் இல்லையா, ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் ஆசையை தூண்டணும் அப்படிங்கிற மாதிரி தான். இந்த ஓலா நிறுவனம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலங்களில் ஒரே ஒரு மாடலை வந்து வெளியிடுறாங்க, ஒரு புரோட்டோடைப்பை வெளியிடுறாங்க. ஸோ அதன் மூலமாக வாடிக்கையாளர்களை கவனத்தை ஈர்த்து மிகப்பெரிய அளவில் புக்கிங் அமௌண்ட்டை போடுறாங்க. ஒரு வண்டிக்கு 1000 2000 அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் பணங்களை பெறும்போது அதே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான புக்கிங்கள் ஆன்லைனில் வருது. ஸோ அதன் மூலமாகவே அவங்களுக்கு ஒரு கணிசமான தொகை சேர்ந்துருது. ஸோ இதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு வர்த்தகத்தை ஏற்படுத்தி விட்டார் பவிஷ் அகர்வால் அப்படின்னு அந்த மீடியாக்கள் கொண்டாடினாங்க. இதுதான் நடந்தது. பட் என்ன ஆச்சுன்னா புக்கிங் பண்ணதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட கால நேரங்களில் இவங்களால் அந்த வாகனத்தை கஸ்டமருக்கு அந்த ஸ்கூட்டரை டெலிவரி பண்ண முடியல. இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டது. பவிஷ் அகர்வாலால் கொடுக்க முடியல, பவிஷ் அகர்வால் கொடுக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சுக்கள் வந்தது. ஸோ இதனை அடுத்து ஏற்பட்ட பிரச்சனையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டயத்தில் தான் பவிஷ் அகர்வால் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இத்தாலியை சேர்ந்த ஒரு நிறுவனத்தை வந்து ஸ்கூட்டர் நிறுவனத்தை வந்து கையகப்படுத்துகிறார். அந்த ஸ்கூட்டர் நிறுவனம் பார்த்தீங்கன்னா இ-டெர்கோ அப்படிங்கிறது. இப்போ வரக்கூடிய இந்த Ola scooter S1, S1 ப்ரோலாம் பார்த்தீங்கன்னா இந்த இ-டெர்கோ அப்படிங்கிற அந்த ஸ்கூட்டருடைய காப்பி கேட் தான். நீங்கள் கூகுள் பண்ணி கூகுள் இமேஜஸில் போய் பார்த்தீங்கன்னா சேம் அதே ஸ்கூட்டர் தான் இங்கே இருக்கும். ஸோ இந்த பவிஷ் அகர்வால் இந்த ஓலா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஆரம்பிக்கிறதுக்கு முந்தி அவர் அந்த நிறுவனம் ஆரம்பிக்கும் போது அந்த நிறுவனத்தை கையகப்படுத்தி அதே போல் அந்த வாகனத்தை வடிவமைத்து விற்கிறார். அதுவும் வந்து ஒரு நெருக்கடியில், ஏன்னா கஸ்டமர்கள்ட்ட எல்லாம் புக்கிங் அமௌண்ட் வாங்கியாச்சு, எல்லாரும் பேலன்ஸ் அமௌண்ட் கொடுக்க ரெடியாக இருக்காங்க, வாகனத்தை சொன்ன நேரத்தில் கொடுக்க முடியலன்னா பேர் கெட்டு போயிடும். ஸோ அதனால் அந்த டயத்தை அந்த நிறுவனத்துடைய கையகப்படுத்தி அந்த மாடலின் அடிப்படையில் அவர் இங்கே இந்த வாகனத்தை வெளியிடுறார். ஸோ இதுதான் நடந்தது. ஸோ மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓலா நிறுவனத்தை நடத்தக்கூடிய இந்த பவிஷ் அகர்வால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறுகிய காலத்தில் ஒரு மிகப்பெரிய இலக்கை அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் உடைய ஒரு மனிதர் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பிஸ்னஸுமே வளர்வதற்கு குறைந்தது 5 வருடம் ஆகும். நம்ம ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை வந்து தன்னால் தன்னுடைய இயற்கை உபாதைகளை கழிப்பது, பாத்ரூம் போகிறது எல்லாம் போகிறதுனா 5 வருடம் ஆகும். அது வரைக்கும் அதுக்கு உண்டான எல்லாத்தையுமே நம்ம தான் செய்யணும். அதுக்கு டாய்லெட் போகணும், கழுவி விட்றது எல்லாமே நம்ம. அதே போல தான் ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறது எடுத்த உடனேலாம் லாபம் தராது. 5 வருடங்கள் குறைந்ததாகும். அதே கஷ்டம் அதுக்கப்புறம் தான் வரும். பட் இவர் மிகப்பெரிய அளவில் லாபத்தை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வாகனத்தை விடுறாரு. மிகப்பெரிய அளவில் கஸ்டமர் கம்ப்ளைண்ட், குவாலிட்டி இஷ்யூஸ் மிகப்பெரிய அளவில் இருந்து அது எதையுமே அட்ரஸ் பண்ணலை. அப்படி இருக்க சூழ்நிலை சமூக வலைதளங்கள் இது விவாத பொருளாகுது. மிகப்பெரிய அளவில் மின்சார வாகன சந்தையில் முதல் இடத்துல இருந்த ஓலா எலக்ட்ரிக் நிறுவனம் இன்னைக்கு எந்த நிலைமையில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4வது இடத்துல இருக்குது. கடந்த வருஷம் மார்க்கெட் ஷேரை, செப்டம்பர் மார்க்கெட் ஷேரை கம்பேர் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 49% அவங்க வீழ்ச்சி அடைந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 50% வைங்களேன், 1% கம்மி 50%க்கு கிட்டத்தட்ட 50% வீழ்ச்சி அடைந்த ஒரு நிறுவனம் வந்து ஓலா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர். ஸோ இந்த நிறுவனத்தில் வேலை பார்த்த அரவிந்த் அப்படிங்கிற ஒரு இளைஞர், ஒரு 38 வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞர், ஒரு இன்ஜினியர். அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓலா எலக்ட்ரிக்கோடைய ஹோமோலோகேஷன் அங்கே பிரிவை வேலை போய் செய்கிறார். 3.5 ஆண்டுகள் அங்கே வந்து வேலையில் இருக்கார். ஒரு நல்ல கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் எம்ப்ளாயி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய அப்பார்ட்மெண்ட்டில் பெங்களூரில் செப்டம்பர் 28ஆம் தேதி விஷம் அருந்தி தற்கொலை செய்கிறார். அப்போ வந்து ஒரு 28 பக்க கடிதத்தை கண்ணீரும் கம்பளையுமா எழுதி தன்னுடைய அண்ணனுக்கு கொடுத்துருக்கார் அந்த கடிதத்தை. அந்த கடிதத்தில் அவர் வந்து என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கடந்த பல மாதங்களாகவே சரியாக நான் சம்பளம் கொடுக்கப்படலை, சம்பளமே கொடுக்கப்படலை, இதனால் என்னால் கடன்களை செலுத்த முடியல, வீட்டு வாடகையை செலுத்த முடியல, ஒவ்வொரு இஎம்ஐக்கு கொடுத்த ECS எல்லாமே பவுன்ஸ் ஆகுது, இதனால் எனக்கு மிகப்பெரிய நெருக்கடி, மன உளைச்சல், குடும்பத்தில் அமைதி இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. பல முறை நான் கம்பெனிகிட்ட கேட்டேன், எனக்கு சம்பளத்தை கொடுக்கவே இல்லை. மேலே நான் வேலை பார்க்குற இடத்துல ஒரு டாக்ஸிக் கல்ச்சர் இருக்குது. ராத்திரி 1 மணிக்கெல்லாம் மீட்டிங் வந்து ஆன்லைனில் கண்டக்ட் பண்ணுறாங்க, எம் டீமில் கூப்பிட்றாங்க, கூகுள் மீட்டில் கூப்பிட்றாங்க. மிகப்பெரிய அளவில் நான் வந்து ஒரு டார்ச்சரை அனுபவித்தேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா அவர் இறந்த உடனேயே ஒரு 2 நாட்கள் கழித்து வந்து பார்த்திங்கன்னா ஓலா நிறுவனத்துடைய அக்கௌண்ட்ல இருந்து, அவங்களுடைய கரண்ட் அக்கௌண்ட்லேருந்து இவருக்கு வந்து 17,46,000 ரூபாய் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. ஸோ அவர் குடும்பத்தார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவருக்கு சம்பளமே கொடுக்கல, இப்போ எதுக்கு 2 நாள் கழித்து இந்த 17,46,000 ரூபாயை ஓலா நிறுவனம் அனுப்பணும், அப்போ இந்த பிரச்சனையை இவங்க மூடி மறைக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி இந்த அரவிந்துடைய குடும்பத்தினர் வந்து சொல்கிறாங்க. அவங்க ஒரு புகாராக அதை முன்வைக்கிறாங்க. பட் ஓலா நிறுவனம் இதற்கு என்ன மறுப்பு தெரிவிக்குதுன்னா, அவர் இறந்து விட்டார், அவருக்கு வந்து நாங்கள் நிவாரணம் கொடுக்குற மாதிரி அவங்க ஒரு கருத்தை சொல்கிறாங்க. பட் ஒரு நிறுவனம் வந்து உடனே ஒருத்தர் சூசைட் பண்ணிட்டா ரெண்டாவது நாள்லேயே 17,46,000 ரூபாய் எதுக்கு கொடுக்கணும்? எந்த ஒரு நிறுவனமும் எதுவுமே கொடுக்க போகிறது இல்லை. பட் ஆனாலும் இவங்க கொடுக்கறத அவங்க ஒரு சந்தேக கண்ணோட பார்க்குறாங்க. அப்போ இவர் எழுதி வைத்த கடிதத்திற்கும் இந்த நிறுவனம் செயல்படுத்த விதத்திற்கும் ஏதோ ஒரு ஒற்றுமை இருக்கோ அப்படின்னு அவங்க குடும்பத்தினர் சந்தேகப்படுறாங்க. இதை தான் வந்து முன்னணி மீடியாக்கள்லாம் அவங்களுடைய செய்தி சேனல்களை வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் இந்த ஓலா நிறுவனத்துடைய பெயர் வந்து கெட்டு போயிட்டே இருக்குது. ஏன்னா ஒரு நிறுவனம் அப்படிங்கிறது அந்த நிறுவனத்துடைய தலைவர் அப்படிங்கிறது என்னவாக இருக்கணும் அப்படின்னா, தனக்கு வரக்கூடிய ப்ரெஷரை வந்து டைரெக்டாக இம்மிடியட்டாக கீழே இருக்க சபார்டினேட் பாஸ் பண்ணக்கூடாது. ஒரு நல்ல மேனேஜருக்கு அதுதான் அழகு, ஒரு நல்ல முதலாளிக்கும் அதுதான் அழகு. உங்களுக்கு தொழில் எத்தனையோ லாபங்கள் நஷ்டங்கள் இருக்கலாம், அதை உடனே வச்சு கான்ஃபரன்ஸ் காலில் கூத்தி கத்தி தனக்கு கீழே இருக்கவனுக்கு பாஸ் பண்ணி அவன் அவனுக்கு பாஸ் பண்ணி அப்படி போச்சுன்னா அது வந்து ஒரு நல்ல நிர்வாகிக்கு அழகில்லை. ஸோ ஓலாவில் நடக்கிறது தான். என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் வேலை பார்த்துட்டு ஏரியா மேனேஜராக இருந்தவங்களும் தூக்கி தூர போட்டு இது ஒரு கம்பெனியே இல்லைன்னு வெளியே போயிட்டாங்க. ஸோ உண்மையிலே அதான் நடந்துக்கு. ஏன்னா மூத்த நிர்வாகிகள்லாம் நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க. அந்த கம்பெனியில் இருந்தவங்க நிறைய பேர் வெளியே போட்டுட்டாங்க. ஸோ இப்போ ஏற்பட்ட ஒரு சூழ்நிலை தான் ஓலா நிறுவனம் தடுமாறி கொண்டிருக்கு. மேலும் ஓலா நிறுவனத்துடைய மார்க்கெட் ஷேர் 49% YOYன்னு சொல்லுவாங்கள்ல, இயர் ஓவர் இயர், கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது இந்த ஆண்டு 49% சரிவை கண்டிருக்கு, ஏறக்குறைய 50%. ஸோ முதல் இடத்தில் இருந்த ஓலா நிறுவனம் தற்போது 4வது இடத்துக்கு வருது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி அந்த நிறுவனம் சென்றிருக்கு. ஓலா நிறுவனத்தில் அரவிந்த் தான் முதல் தற்கொலை செய்பவர் என்று நினைத்தார். இதற்கு முன்பு இன்னொருத்தர் வந்து அவங்களுடைய ஐடி டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு 25-26 வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞர், அவருமே தற்கொலை செய்து கொண்டார். ஸோ ஒரு டாக்ஸிக் ஒர்க் கல்ச்சர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ என்னை பொறுத்தவரை மிகப்பெரிய கம்பெனியில் வேலை பார்த்தா நம்ம எல்லாத்தையும் இது பண்ணிடலாம், நமக்கு மன நிம்மதியாக இருக்கும், எல்லாமே இது பண்ணிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மாயை. டிசிஎஸில் வேலை பார்த்தவங்களாம் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தாங்க. டிசிஎஸ் ஒரு கவர்மெண்ட் கம்பெனி, வேலை பார்த்தா கடைசி வரைக்கும் பிரச்சனை இருக்காதுன்னு நினச்சாங்க. 30 வருஷம் டிசிஎஸில் வேலை பார்த்தவரே 20 நிமிஷத்தில் ஐடி கார்டை பிடிங்கிட்டு வெளியே விரட்டி விட்டாங்க. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் வேலை பார்ப்பது நமக்காகத்தான், நம்முடைய குடும்பத்தை பாதுகாக்கத்தான். ஆனால் வேலையே நமக்கு எல்லாம் கிடையாது. கடைசி வரைக்கும் நமக்கு கூட நிற்க போவது நம்முடைய குடும்பத்தினர் தான். ஸோ அதை கருத்தில் கொண்டு வேலை செய்யுங்க. எந்த ஒரு நிறுவனத்திலுமே நான் உண்மையாக இருக்கேன், ஃபெய்த்ஃபுல்லாக இருப்பேன், அந்த கம்பெனிக்கு உண்மையாக இருப்பேன், அதெல்லாம் எந்த கார்ப்பரேட் கம்பெனிலுமே எடுபடாது. நீ வேலை பார்க்குற, அவன் காசு கொடுக்குறான், அவ்வளோதான். அத்தோடு உங்கள் ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கோங்க. பழைய காலத்தில் சொன்ன மாதிரி முதலாளிக்கு உண்மையாரு, விசுவாசமாறு, அதெல்லாம் இந்த காலங்களில் எடுபடாது. ஸோ கம்பெனிகள், அதுவும் குறிப்பாக கார்ப்பரேட் கம்பெனிகள் லாபம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை செயல்பட்டு தான் இலகுது. அது கார்ப்பரேட் அப்படின்னாலே நீங்கள் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணீங்கன்னா லாபம் தான் வரும். ஸோ கார்ப்பரேட் அப்படின்னாலே லாபம், அங்கு உண்மை, விசுவாசம் அதுக்கெல்லாம் இடமே கிடையாது. நீங்கள் லாபத்தை தருவராக இருந்தீர்கள் என்றால் கம்பெனி உங்களை வைத்துக்கொள்ளும். உங்களால் கம்பெனிக்கு லாபம் இல்லை என்றால் உங்களை விரட்டி அனுபவித்திடும். இதை புரிந்தவன் புத்திசாலி, இல்லாதவன் முட்டாள் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.